புதுசு புதுசா வாக்குறுதி கொடுத்தா நிறைவேற்றாத பழைய வாக்குறுதியெல்லாம் மக்கள் மறந்துடுவாங்கன்னு பிரதமர் மோடி தப்பு கணக்கு போடுகிறார். பிரதமர் மோடி அவர்களே, தேர்தலுக்கு தேர்தல் நீங்கள் வெறும் வாயால் வடை சுடுவீங்கன்னு மக்களுக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு. தமிழ்நாட்டுக்கு ஒண்ணுமே பண்ணாம 10 ஆண்டுல ஒரு சிறப்பு திட்டத்தை கூட நிறைவேற்றாம, அறிவிச்ச எய்ம்ஸ் மருத்துவமனை கூட கட்ட தொடங்காம, பேரிடர் நேரத்தில் நிதி தராம, ஒரு இரங்கல் கூட சொல்லாம, இப்போ தேர்தல் நேரத்தில் மட்டும் இங்க அடிக்கடி வாக்கு கேட்டா உங்களுக்கு ஆதரவு தர நாங்கள் என்ன ஏமாளிகளா, நாங்கள் என்ன சோத்தால் அடித்த பிண்டங்களா அப்படின்னு மக்கள் கேட்கிறாங்க. பதில் சொல்லுங்க பிரதமர் அவர்களே. இவர் இப்படி வெறும் கையால் முழம் போடுகிறார்னா இன்னொருத்தர் இருக்கார், பழனிசாமி. பழனிசாமி யாரும் தெரியல உங்களுக்கு? காத்தாலேயே கம்பு சுத்துவார். காத்து இருக்கு பாருங்க, அதுலேயே கம்பு சுத்துவார் அவர். நடக்கிறது நாடாளுமன்ற தேர்தல். 10 ஆண்டுகளாக மக்களுடைய விரோத கொள்கைகளால நாட்டை படுகொலியில் தள்ளியது ஒன்றிய பாஜக அரசு. மண்புழு மாதிரி ஊர்ந்து பதவிக்கு வந்து பதவி சுகத்துக்காக பச்சோந்தியாக மாறி பாஜகவுக்கு பார்ட்னராக இருந்து தமிழ்நாட்டு உரிமைகளை அடகு வச்ச பழனிசாமி கூட்டணியிலிருந்து வந்துட்டோன்னு கபட நாடகம் நடத்துகிறார். நான் கேட்கிறேன், எங்கேயாவது பாஜகவையோ மோடியையோ விமர்சித்து ஒரு வார்த்தை பேசுறாரா? பிரதமர் பற்றி மட்டும் அல்ல, ஆளுநர் பற்றி கூட பேசுறது இல்லை. இதை நாம கேட்டா உடனே இப்ப என்ன சொல்றா தெரியுமா? ஆளுநரால எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அப்புறம் ஏன் நாங்க அவரை பத்தி பேசணும்? அறிவு கொழுந்து மாதிரி கேள்வி கேட்டிருக்கிறார். ஒரு பொறுப்புள்ள எதிர்க்கட்சி தலைவர் பேசுற பேச்சா இது? ஆளுநரால இந்த தனிப்பட்ட ஸ்டாலினுக்கோ திமுகவுக்கோ எந்த பிரச்சனையும் கிடையாது. அவருக்கு எங்களுக்கு என்ன வாய்ப்பு தகராறா, பாகப்பிரிவினை தகராறா, பங்காளி தகராறா, சொத்து பிரச்சனையா? தமிழ்நாட்டு மக்களுக்கு நன்மை செய்யறதை தடுக்கிறார். தமிழ்நாடு சட்டமன்றம் நிறைவேற்றி அனுப்புகிற சட்டங்களுக்கும் சட்ட முன்னோடிகளுக்கும் அனுமதி அளிக்க மறுக்கிறார். இதுதான் எங்களுக்கும் அவருக்குமான பிரச்சனை.
மக்களால் தேர்ந்தெடுத்து அனுப்பி வைக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகளால் உருவாக்கப்பட்ட சட்டங்களுக்கு அனுமதி தராம ஆளுநர் இழுத்தடிக்கிறது தமிழ்நாடு சட்டமன்றத்தை இழிவுபடுத்துறதுக்கு சமம் இல்லையா? முதலமைச்சரான எனக்கு எப்படி கோபம் வருதோ அதே கோபம் எதிர்க்கட்சி தலைவருக்கு இருக்கிற பழனிசாமிக்கு வர வேண்டாமா? ஆளுநர் இப்படி இழுத்தடிக்கிறது தவறுன்னு ஆளுநரை கேட்டிருக்க வேண்டாமா? அப்படி கேட்க மறுக்கிறார்னா ஒன்று ஆளுநரை பார்த்து பயப்படுறாருன்னு அர்த்தம், இல்லை பழனிசாமிக்கு சொரணை இல்லைன்னு அர்த்தம். நாம கேட்கிறது பழனிசாமி அவர்களை, ஆளுநருக்கு உங்களுக்கு பிரச்சனை இருந்தா மட்டும் வீரமா அவரை எதிர்த்து பேசிடுவீங்களா? இதே அதிமுக ஆட்சியில ஆளுநராக இருந்தாரே பன்வரிலால் புரோஹித், அவர் ஏதோ மக்கள் பிரதிநிதி மாதிரி ஆய்வு செய்ய போனாரே அதிமுக ஆட்சியில இருந்த அந்த கவர்னர். அப்போ கூட அவருக்கு பயந்து அமைதியாக கண்டுகொள்ளாம இருந்தவர் தானே நீங்க. அப்போ கூட நாங்க தான் பன்வரிலால் புரோஹித்துக்கு எதிராக கருப்பு கொடி காட்டணும். ஆட்சியில் இருக்கிறது மண்புழுவா ஊர்ந்த பழனிசாமி தானே, நமக்கு என்ன அப்படின்னு நாங்க இருக்கல. ஆளுநருடைய நடவடிக்கை என்பது மக்களாட்சி தத்துவத்திற்கு விரோதமாக இருந்தா எப்பவும் எந்த சூழ்நிலையிலும் எதிர்க்கிறவங்க நாங்க. ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி ஒரே கொள்கைதான். அப்படித்தான் தலைவர் கலைஞர் எங்களை எல்லாம் வழிநடத்தி இருக்கிறார். தமிழ்நாட்டு ஆளுநராக இருந்தாலும் சரி, கேரள ஆளுநராக இருந்தாலும் சரி, மக்கள் பிரதிநிதிகளை மதிக்கலைன்னா நாங்க கண்டிப்போம். பாலந்தாங்கி பழனிசாமி அவர்களே, உங்களை மாதிரியே எல்லோரும் சொரணை இல்லாம இருக்கணும்னு நீங்க நினைக்காதீங்க. அடிப்படை அறிவியல் ஒண்ணு சொல்றேன், தெரிஞ்சுக்குங்க. அடிப்படை அறிவியல் ஒன்றை சொல்ல நல்லா தெரிஞ்சுக்குங்க. மனிதன் நிமிர்ந்து நடக்க காரணமே முதுகெலும்பு தான். நிமிர்ந்து நடப்பதற்கு காரணமே முதுகெலும்பு தான். பொழுது விடிஞ்சதுமே தமிழ்நாட்டுக்கு எதிராக, தமிழுக்கு எதிராக, தமிழ் பண்பாட்டுக்கு எதிராக என்ன கருத்து சொல்லலாம்னு எழுந்திருக்கிற ஆளுநர் RN ரவியை கூட எதிர்க்க முதுகெலும்பு இல்லாத பழனிசாமி அவர்களை தமிழ்நாட்டை மீட்க கிளம்புறேன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு வெட்கமாக இல்லையா?
அம்மையார் ஜெயலலிதாவினுடைய மறைவுக்கு பிறகு நடந்த ஆர்கே நகர் இடைத்தேர்தல், 2019 நாடாளுமன்ற தேர்தல், 2019 நடந்த சட்டமன்ற 21 சட்டமன்ற தொகுதியினுடைய இடைத்தேர்தல்கள், 2019 நடந்த ஊரக உள்ளாட்சி தேர்தல், 2021 நடந்த சட்டமன்ற தேர்தல், 2021 நடந்த 9 மாவட்ட ஊரக உள்ளாட்சி தேர்தல், 2022 நடந்த நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல், ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல், இப்படி 8 தேர்தல்களுமே அதிமுக தோல்வி அடைஞ்சது. edappadipalanisamy வசம் அதிமுக வந்த பிறகு தொடர்ச்சியா தேர்தல் தோல்விகளை சந்திச்சுட்டு வருது அதிமுக. இதுக்கெல்லாம் காரணம் பாஜகவிற்கு அடிமை சேவகம் செஞ்சு தமிழ்நாட்டு உரிமைகளை மொத்தமாக தாரை வார்த்து துரோகம் செஞ்சதுதான் காரணம். இப்படி துரோகங்கள் பல செஞ்சவர் தான் தமிழ்நாட்டை மீட்க போறாராம் பழனிசாமி அவர்களை. முதல்ல பாஜகவிட இருந்து அதிமுக மீட்க பாருங்க. பாஜக தனியா வந்தாலும், பழனிசாமி நாடக கம்பெனி மூலம் வந்தாலும் சரி, அவங்களை வீழ்த்தியாக வேண்டிய கடமை தமிழ்நாட்டு மக்களுக்கு இருக்கு. நம்முடைய இந்தியா கூட்டணி ஒன்றிய அரசா வந்ததும், ஒன்றியத்தில் நம்முடைய அரசு இந்தியாவினுடைய கூட்டணி அரசு வந்ததும், தமிழ்நாட்டுக்கு செய்ய இருக்க நன்மைகளை, திட்டங்களை வாக்குறுதிகளாக தேர்தல் அறிக்கையில வழங்கி இருக்கிறோம். தேர்தல் அறிக்கையில வழங்கியிருக்கிறோம். படிச்சிருப்பீங்க, பார்த்திருப்பீங்க, டிவிலையும் கேட்டிருப்பீங்க. சாதனைகளாக மாறப்போற அந்த வாக்குறுதிகளை சிலவற்றை மட்டும் தலைப்புச் செய்திகளாக சொல்ல விரும்புகிறேன். 10 ஆண்டுகளா சாமானிய மக்கள் எவ்வளவு கஷ்டப்படுவாங்கன்னு கொஞ்சமும் நினைச்சு பார்க்காம மக்கள் விரோத பாஜக அரசால் தொடர்ந்து உயர்த்தப்பட்ட பெட்ரோல், டீசல், கேஸ் விலை குறைக்கப்படும். சிறுபான்மையின மக்களுக்கு எதிரான சட்டங்கள் ரத்து செய்யப்படும். தேசிய நெடுஞ்சாலைகள் இருக்கிற சுங்க சாவடிகள் முற்றிலுமாக அகற்றப்படும். மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை வாய்ப்பு உறுதி திட்டத்தோட வேலை நாட்கள் 100லிருந்து 150 நாளாகவும் ஊதியம் 400 ரூபாயாகவும் உயர்த்தி வழங்கப்படும். மாணவர்களுடைய கல்வி கடன் முற்றிலுமாக தள்ளுபடி செய்யப்படும்.
விவசாயிகள் கூட்டுறவு அமைப்புகளையும் வங்கிகளையும் வாங்கியிருக்கக்கூடிய கடனும் வட்டியும் தள்ளுபடி செய்யப்படும். வங்கிகளில் மினிமம் பேலன்ஸே இல்லாதப்போ விதிக்கப்படக்கூடிய அபராதம் நீக்கப்படும். ராபர்ட் கால்டுவெல் மொழி ஆராய்ச்சி மையம் உருவாக்கப்படும். திருநெல்வேலி சங்கரன்கோவில் ரயில் நிலையங்கள் இணைக்கிற வகையில் ஆலங்குளம், சுரண்டை, சேந்தமரம் வழியா சங்கரன்கோவில் இணைக்கக்கூடிய புதிய ரயில் பாதை அமைக்கக்கூடிய திட்டம் மீண்டும் செயல்படுத்தப்படும். கேரளா, கோவை மற்றும் சென்னை செல்லும் ரயில்கள் கடையம் ரயில் நிலையத்திலே நின்று செல்ல வழிவகை செய்யப்படும். காரியாப்பட்டி ரயில் நிலையம் அமைக்கப்படும். எல்லாத்துக்கும் மேல இந்த பகுதியில் இருக்கக்கூடிய சிவகாசி பட்டாசு தொழிலை பாதுகாக்க சீன பட்டாசு இறக்குமதி தடை செய்யப்படும். தமிழ்நாட்டை வஞ்சித்த பாஜக, தமிழ்நாட்டை பாழ்படுத்திய அதிமுக இரண்டையும் ஒரு சேர வீழ்த்துங்கள். தென்காசி நாடாளுமன்ற தொகுதிக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வெற்றி வேட்பாளர் நம்முடைய டாக்டர் ராணி ஸ்ரீகுமார் அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்திலும், விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதிக்கு காங்கிரஸ் கட்சியினுடைய வெற்றி வேட்பாளர் மாணிக்கம் தாகூர் அவர்களுக்கு கை சின்னத்திலும் வாக்களிங்கன்னு உங்களை கேட்டுக்கிறேன். நீங்கள் அளிக்கிற வாக்குதான் இந்தியாவை காப்பாற்றும், தமிழ்நாட்டை காப்பாற்றும், எதிர்கால தலைமுறையை காப்பாற்றும். பாசிசத்தை வீழ்த்த, இந்தியாவை காக்க உங்கள் ஸ்டாலின் அழைக்கிறேன். 40 நமதே, நாடும் நமதே. 40 நமதே, 40 நமதே, 40 நமதே. இன்னும் சத்தமா, 40 நமதே. நன்றி.